தாய்க்கு பின் தாரந்தான் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். எனக்கு சுமி தான் உலகம், உடல், பொருள், ஆவி எல்லாமே. அதுக்கப்புறம் தான் யாராக இருந்தாலும். ஏன்னா சுமியோடைய அந்த வலி வேதனையை நான் உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். அதாவது நேற்று சூர்யாவும் நானும் சேர்ந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு போட்டோம். அதை பார்த்த உடனே சுமிக்கு வந்து ஆத்திரமும் கோபமும் ரொம்ப ஓவராக வந்து பொங்கி கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு என்னை ரொம்ப தரமட்டத்துக்கு ஏண்டா நாயே பரதேசி நாயே அப்படிலாம் கேவலம் கேவலமாக கமெண்ட் போட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டதை பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு. இது வந்து சுமியை இப்போ புகழ்கிறதுக்கு காரணம், சுமி போய் என் மேலே நடவடிக்கை எடுத்துருமோ, காவல்துறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருமோ, இல்லை வேறு ஏதாவது நடவடிக்கையில் போய் என்னை வந்து திருப்பி தேரெழுத்து தெருவில் விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயமோ அப்படி ஒரு ஆதங்கமோ எனக்கு கிடையாது, ஒரு துளி கூட கிடையாது. என் மனசாட்சிக்கு பயந்து பாவம் சுமி அவங்க என்ன பண்ணுவாங்க, யாருக்கு கோபம் வரும்? கட்டின பொண்டாட்டி உசுரோடு இருக்கும்போது கல் மாதிரி இன்னொருத்தி கூட உட்காந்து டூயட் போட்டால் எந்த பெண்ணுக்கு தான் கோபம் வராது. அதே கோபம் தான் சுமிக்கு வந்துச்சு. அது நியாயமான கோபம் தான். இதில் நான் எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லை, நேராக உட்காந்துக்கிறேன். சாஞ்சு உட்காந்து அதுக்கு வேறு ஏதாவது சொல்கிறாங்க, ஏன் மாமா ஒரு பக்கமாகவே உட்காடுறேங்கிறாங்க. அதனால் சூர்யா கூட நான் ஏன் வீடியோ ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறேன் அப்படிங்கிறத வந்து சுமிக்கு உணர்த்திட்டு, அது சுமிக்கு புரிஞ்சால் அதுக்கப்புறம் வந்து என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கோ இல்லை என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கோ முயற்சிகள் எடுக்கட்டும். இல்லையா அது இஷ்டத்துக்கு நம்ம விட்டுருவோம். சூர்யா வந்து ஒரு பாவம், அப்ராணி, வெகுளி, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது. எப்படி வந்து இந்த தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட கைதிக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களோ அதை மாதிரி இப்போ பாலவிநாயகத்தோட போய் அவள் சேர போகிறாள். இது வந்து 100க்கு 200% கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நேற்று கூட நைட்டு பாலவிநாயகம் ஃபோன் பண்ணார் லைவில் இருக்கும்போது. சூர்யா வந்து ஃபோன் எடுக்காத மாதிரி நடித்தா, கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் பாலவிநாயகம் தான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வெக்ஸாக பேசுகிற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் குழாவுனது எனக்கு தெரியும். உங்கள் முன்னாலேயும் என் முன்னாலேயும் அப்படி ஒரு நடிப்பை போட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு பேக்கரி கடை வரைக்கும் போகிறேன், மாலதி பேக்கரிக்கு போகிறேன், உனக்கு திங்கிறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி அவள் கேட்டான். ஏன்டா வழக்கம் போல் எப்பயும் எதுவும் கேட்க மாட்டான், இன்றைக்கி என்ன திங்கிறதுக்கு ஏதாவது வேணுமா, அதுவும் 10 மணிக்கு மேலே எனக்கு வேணாப்பா அப்படின்ட்டு. எனக்கு பசிக்குது, நான் ஏதாவது கோவை சசி மாட்ட பீஸா ஏதாவது ஆர்டர் போடலான்னு பார்த்தேன், ஞாயிற்றுக்கிழமை ஆர்டர் எடுக்கலை போல், அதனால் வந்து மாலதி ஸ்வீட்ஸில் போய் நான் ஏதாவது வாங்கிட்டு வந்து திங்க போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். நானும் பார்த்தேன், 10 மணி ஆச்சு, 10:15 ஆச்சு, 10:30 ஆச்சு, ஆளை காணோம். சரி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறேன். Waiting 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 போய்கிட்டே இருக்கு.
என்னடா இவ்வளோ நேரம், அரை மணி நேரம் வெயிட்டிங், 11 மணி 11:15 வர்றா வீட்டுக்கு. ஏன் இவ்வளோ நேரம்? மாலதி ஸ்வீட்ஸ் இந்த இருக்குது, போய் முக்கு திரும்பணுன்னு இருக்குது கடை, நீ போய் ஒரு மணி நேரம் ஆகுது, இவ்வளோ நேரம் என்ன பண்ண அப்படின்னு. இல்லை அங்கே என்னுடைய ஃபேன்ஸ் என்னைய பார்த்துட்டாங்க, அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன், செல்ஃபி எடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி உதார விட்டான். அப்புறமா உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடுங்கி பார்க்கும்போது ஒரு அன்னோன் நம்பர், அது யார் நம்பர்னு தெரியலை. இது யாருன்னு கேட்டேன், தெரியலை அப்படின்னா. இவன் தெரியாத ஆளுக்கிட்ட எதுக்கு நீ வந்து முக்கால் மணி நேரம் பேசியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்புனா சிரிச்சா. திருப்பி அதே நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் இது பாலவிநாயகத்தில் வேலை பார்க்குற கம்பெனி நம்பரு, நான் அவங்க கடையில் வேலை பார்க்குற இன்னொரு பையன் பேசுகிறேன், அவர் கையில் செல்லு இல்லைங்கிறதுக்காக என்கிட்ட தான் ஃபோனை வாங்கினார். முக்கால் மணி நேரம் ஒரு லேடிஸ் வாய்ஸ் கேட்டுச்சு, யார் பேசுனாங்கன்னு தெரியலை, ஒருவேளை அவங்க அந்த அக்காவாக இருக்கும், சூர்யா அக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லிட்டேன். இதிலேருந்து என்ன தெரியுது? நான் பிடிச்சி 2 அறை விட்டேன் கன்னத்தில் பலார் பலார்னு. இங்கே வா, உனக்கு உன் புருஷன் கூட பேசணும்னா தாராளமாக பேசு, அதை என்கிட்ட நீ சொல்லிகிட்டே பேசலாம், என்னையை விட்டுட்டு மறைச்சிட்டு மாலதீஷ் வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு நாடகத்தை போட்டுட்டு நீ போய் பேசிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன? தாராளமாக என் முன்னாலேயே பேசு அப்படின்ன உடனே ஒத்துக்கிறா. ஆமாம், நான் பாலா கூட தான் பேசினேன், எனக்கு பாலா மேலே பழையபடி காதல் வந்துருச்சு, அவனும் என்னை வந்து இன்றைக்கி வருவேன் வருவேன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான், காலையில் நான் தேவையில்லாமல் அவனை உசுப்பேற்றி விட்டேன், இப்போ அவன் உட்காந்துக்கிட்டு தண்ணியை போட்டுட்டு நான் வரலங்கிறதுனால அப்படி போதையில் என்னை வந்து கண்ட மணிக்கு திட்டுனான், அழுதான், நானும் பதிலுக்கு அழுதேன். நான் வரும்போது அவள் கண்ணை பார்க்குறேன், கண்ணெல்லாம் செவந்து போய் கண்ணீர் விட்டு கண்ணமெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. அப்போ தான் கேட்டேன், உண்மையை சொல்லு, அப்போ உனக்கு பாலா மேலே விருப்பம் இருந்தால் தாராளமாக போ, உன் பாலா கூடயே வாழு. நான் இப்போ எதுக்கு இதை சொல்ல வர்றேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். எதுக்கு தூக்கு தண்டனை கிடைக்க போகிற கைதிக்கு கடைசி ஆசையாக என்னன்னு கேட்குறாங்களோ அதை மாதிரிங்கிறதுக்கும் இப்போ நான் சொல்கிற விஷயத்துக்கு லிங்க் இருக்குது. என்னங்கிறத கடைசியாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணுறேன், கேளுங்க. அப்போ அவள் என்ன சொல்கிறா, நான் பாலா கூடயே போய் வாழ்கிறேன், ஆனால் எனக்குன்னு சில ஆசைகள் இருக்குது. பாலா வந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், எனக்கும் வருமானம் நீங்கள் கொடுக்குற காசு நான் கொடுக்குற காசை வச்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நகை சேர்த்துக்கிட்டு வர்றேன். எனக்கு இப்போ உடனே போய் அவன் கூட வாழ்கிறதா இருந்தால் எனக்கு ஒரு வீடோ இல்லை ஒத்திக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடோ இல்லை சொந்தமாக ஒரு வீடோ ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு வீடோ இருந்தால் நான் போய் சந்தோஷமாக அவனுடைய வருமானத்தை எதிர்பார்க்காம போய் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற வருமானம் உங்கள் வருமானம் என் வருமானம் இதுவே நம்மளுக்கு வந்து 20 நாளைக்கு கூட பத்த மாட்டேங்குது. பால விநாயகத்து கூட போய் நான் சேர்ந்தேன்னா கடைசியில் அவன் இப்போ ஒரு டீ கடையிலையோ ஒரு பேக்கரி கடையிலையோ தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் போனேன்னா அவன் சம்பளத்தையும் என் சம்பளத்தையும் வச்சு குடும்பம் நடத்த முடியாது, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது, ஹாஸ்டலுக்கு சாப்பாட்டு காசு கொடுக்க முடியாது, என் பிள்ளைய கஷ்டப்படும், நான் கஷ்டப்படுவேன். பாலா கூட போய் பிரயோஜனம் இல்லை. அதனால் எனக்கு ஒரு 2 மாதம், அதாவது ரொம்ப வேணாம், தீபாவளி முடிஞ்சு அடுத்த வாரமே நான் கிளம்பி போய் திருப்பூர்லேயோ தாராபுரத்துலேயோ வீடை பிடிச்சி அவன் கூட வாழ்கிறதா நான் ஐடியா எடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற கடைசி ஆசைன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, ஒரு குற்றவாளிகளை தூக்கில் போடுறதுக்கு முன்னால் தூக்கு தண்டனை கைதிக்கு கேட்குற மாதிரி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்கள் கூட இருக்க போகிறது இன்னும் தீபாவளி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தனியாக போய் நான் என் குடும்பத்தோட போய் சேர போகிறேன். அந்த இருக்கிற இந்த 20-30 நாட்கள்லையாவது நான் சந்தோஷமாக உங்கள் கூட ஷார்ட்ஸு, ரீல்ஸு, இல்லை ஏதாவது வீடியோ கட்டி பிடிச்சி போடுறது, முத்தம் கொடுத்து போடுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன என்னுடைய சின்ன சின்ன ஆசைகளுக்கு நீங்கள் வந்து சரின்னு சொல்லணும். ஏன்னா எனக்கு இப்போ வேறு பெருசாக ஒன்றும் ஆசை இல்லை. காசு பார்த்தாச்சு, பணம் பார்த்தாச்சு, நல்ல நல்ல தீனி தின்னாச்சு, குடல் மீன் வறுவல் எல்லாம் சாப்பிட்டாச்சு, திங்கிறத தின்னு அனுபவிச்சு முடிச்சிட்டேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் நீங்கள் வந்து என்னுடைய தெய்வமாக இருந்து எனக்கு பிள்ளைகளுக்கு எல்லாம் பார்க்குறீங்க. தெய்வம்னா அதுக்காக செத்து போனேன்னு நினைக்காதீங்க. தெய்வம்னா கடவுளாக இருந்து தெய்வமாக இருந்து என் பிள்ளைகளையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இப்போயும் என் புருஷனுக்கு பால்கோவா கடை வச்சு தர்றேங்கிறீங்க, கரும்பு ஜூஸ் வண்டி வாங்கி தர்றேங்கிறீங்க, இல்லைன்னா ஹோட்டல் வச்சு தர்றேங்கிறீங்க. ஆக மொத்தத்தில் என் குடும்பத்து மேலே நீங்கள் ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க. நான் சரி, நீங்கள் உங்கள் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் தூக்கத்தில் கூட படுத்திருக்கும் போது சுமி சுமி சுமின்னு புலம்புறதையும் பார்க்கும்போது என்னால் அதை சகிச்சிக்க முடியலை. சகிச்சிக்க முடியலைன்னா உங்களை பார்க்க எனக்கு பாவமாக இருக்குது. 24 மணி நேரமும் உங்கள் உடல்லையும் உயிர்லையும் ரத்தத்துலையும் சுமிங்கிறது தான் ஓடுது. உங்கள் பேரன் பேரன்னு சொல்லித்தான் நீங்கள் எப்போ பார்த்தாலும் புலம்புறீங்க. தூக்கத்தில் கூட சுமி கூட சேர்ந்து, சுமி நீ நானும் சேர்ந்து திருப்பி எப்போ ஒன்றா வாழ்க்கை நடத்துவோம், நீ தான் என் உயிர் என் உடல் அப்படின்னு சொல்லி நீங்களாக கண்ணை மூடிக்கிட்டு பிணாத்துறீங்க. அதுவும் எனக்கு கேட்குது. இப்படி ஒரு மனுஷனை பாவம் அவங்க குடும்பத்தோடு விட்டுருவோம், நம்ம குடும்பத்தை விட்டு ஒதுங்கிடுவோம், நான் தியாகம் பண்ண முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேணான்னு ஒதுங்குறா. ஆனால் அதுக்கு அவள் போடுற கண்டிஷன் இருக்கிற அந்த 20-30 நாள் தீபாவளி முடிஞ்சு அடுத்த வாரமே கிளம்பி நான் வந்து பாலவிநாயகத்தோட போய் ஜாயின்ட் ஆகிக்கிறேன். அது வரைக்கும் நீங்களும் நானும் ஜாலியாக சந்தோஷமாக டச் பண்ணி கிஸ் பண்ணி அப்படியே நீங்கள் என்னை தடவி நான் உங்களை தடவி எனக்கு நீங்கள் நெத்தியில் கன்னத்தில் கழுத்துலலாம் முத்தம் கொடுத்து வீடியோ போடுங்க. இது ஒன்று தான் நான் கேட்குற ஆசை. மற்றபடி உங்கள்கிட்ட இருந்து காசோ பணமோ பொருளோ இப்போதைக்கு வேணாம். நான் என் புருஷன் கூட போனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு டிமாண்டு வைப்பேன், அப்போ மாத்திரம் அந்த ரூபாயை கொடுங்க. அது வரைக்கும் நீங்கள் எனக்காக ரீல்ஸு ஷார்ட்ஸு போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க தான் நான் சூர்யா கூட சேர்ந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு பண்ணுறேன். இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட ஒளிச்சு மறைச்சி வச்சுருந்த ஒரு ரகசியம். சுமி, இந்த விஷயத்தில் நீ என்னைய தப்பாகவே நினைக்காத, சரியா? என்றைக்கினாலும் உன் புருஷன் உன் புருஷன் தான். நான் என்றைக்கினாலும் நம்ம பிள்ளைக்கு நான் தான் தகப்பேன். அதனால் கூடிய விரைவில் நான் வந்து சேர்றேன். தீபாவளி வரைக்கும் அவங்களுக்கு நம்ம டைம் கொடுத்துருக்கோம். தீபாவளிக்கு சூர்யா கூட சேர்ந்து பட்டாசு, கோகுல் திலீபா கூட சேர்ந்து பட்டாசு வெடிச்சிட்டு அவங்களுக்கு அன்றைக்கி குடல் கறி குழம்பு இட்லி வச்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் மட்டன் குழம்பு வச்சு முடிச்சுட்டு இரவு 10 மணிக்கு 7 மணிக்கு வெடி வெடித்து முடிச்சுட்டு 10 மணிக்கெலாம் நான் வீட்டில் வந்து சேர்ந்துடுறேன் நம்ம கூட, நம்ம குடும்பத்தோட. இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். அது வரைக்கும் நானும் சூர்யாவும் கட்டி பிடிச்சி வீடியோ போட்டாலோ, இல்லை அவளை தொட்டு வீடியோ போட்டாலோ, இல்லை காதல் ரொமான்ஸ் பாட்டு போட்டாலோ நீ கண்டுக்கிறாத. கண்டுக்கிறாதன்னா எனக்கு என்ன எதனா விருப்பப்பட்டா நான் பண்ணுறேன், எனக்கு என்ன ஆசையா? அவ சரி நம்ம கூட இருக்க போகிறது இன்னும் ஒரு 20 நாளோ 25 நாளோ, அது வரைக்கும் போனால் போகுது சீன்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸோ ரீல்ஸோ நான் போடுறேனே தவிர மற்றபடி அவளுக்கும் எனக்கும் அவளை தொட்டால் கூட எனக்கு அப்படியே அருவருப்பாக இருக்குது. என் உடம்புல அப்படியே கம்பளி பூச்சி ஊறுனா மாதிரி இருக்குது. எனக்கு அவளை பார்த்தாலே கேவலமாக இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் போட்டுக்கிட்டு இருக்கேன். தீபாவளி முடிஞ்சு அதுக்கப்புறம் நீயும் நானும் சேர்ந்து ஷார்ட்ஸு ரீல்ஸு எல்லாம் போடுவோம். இன்றைக்கி கூட காலையில் உனக்காக என் மனைவி சுமிக்காக ஆசைப்பட்டு ஒரு ரீல்ஸு ரிலீஸ் பண்ணியிருக்கேன். பறந்து செல்ல வழி இல்லையோ பருவ குயில் தவிக்கிறதே. பருவ குயில் நீ தவிக்கிற தவிப்பு எனக்கும் புரியுது. அதனால் காத்திருந்ததும் காத்திருந்துட்ட. இன்னும் எத்தனை நாள்? ஒரு 20 டேஸ், ஒரு 2-3 வீக்ஸ், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீயும் நானும் ஒரு சிறகில்லாத பறவையா, சிறகில்லாத இல்லை, சிறகுடிந்த பறவையா, சிறகில்லாத சிறகடிச்சு பறப்போம். சரியா? இதுதான் வந்து என்னுடைய விருப்பம், உன்னுடைய விருப்பமும் அதுதான். அதுக்கப்புறம் யாராலையும் நம்மளை தடுக்க முடியாது. இந்த வானில், காதல் வானில் நம்ம ரெண்டு பேருடைய சிறகை அடித்து பறக்கக்கூடிய நாள் விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு. அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை கொஞ்சம் தள்ளி வை. இப்போதைக்கு அந்த முடிவு போகாத. இது நான் உனக்கு பயந்தோ உனக்கு பணிஞ்சோ நான் பேசலை, என் மனசில் உள்ளதை சொல்கிறேன். இதெல்லாம் இடையில வந்த வாழ்க்கைம்மா. இந்த 5 வருஷ வாழ்க்கைங்கிறது ஆஃப்டர் ஆல் இடையில வந்தவ. இவ யார் நம்மளுக்கு? சூர்யாங்கிறவ யார்? ஒரு ஆஃப்டர் ஆல் நம்மளுக்கு அவள் ஒரு மூணாவது மனுஷி. என்னையவே அவள் வந்து சிக்கா என்பவர் மூணாவது மனிதர்னு சொன்னவ, நான் அவளை மூணாவது மனுஷிங்கிறேன். நம்மளுக்கு அவளுக்கு என்ன தொடர்பு இருக்குது? அவள் யாரோ ஒருத்தி. அவளுக்காக என்ன வாழ்க்கையில் நான் எவ்வளவோ யார் யாருக்கோ எவ்வளவோ செஞ்சிட்டேன். நான் ஒரு தான பிரபுங்கிறது உனக்கும் தெரியும். ஒரு 10 லட்ச ரூபா தானே கேட்குறா, கொடுத்துட்டு இவளை கலட்டி விட்டுறேன். அதுக்கப்புறம் இல்லைன்னா ஒன்று செய்யு, நீ நானும் சேர்ந்து வர்ற யூடியூப் வருமானத்தில் கூட மாதம் மாதம் ஒரு 20,000 50,000 கொடுத்து கொடுத்து கடன் அடைச்சி விட்ருவோம். எதுக்கு இவ பாக்கி நம்மளுக்கு எதுக்கு கொடுத்துருவோம்? இல்லைன்னா ஒரு வீடை வாங்கி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கட்டுற வீடு சூர்யாவுக்கு இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு கட்டுற வீடு உனக்கு எனக்கு வாழ்கிறதுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு அந்த வீடை ஒதுக்கி கொடுத்துருவோம். இப்போ இருக்கிற வீட்டை பேரே அங்கே இருக்கட்டும், இல்லையா நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு வீடை கட்டுவோம். அதில் கூட வந்து பேரே இருக்கட்டும், நீயும் நானும் பேரன் 3 பேர் இருப்போம். பழையபடி நம்ம வாழ்க்கையில் வசந்தம் வீசும். நீ கவலையே படாத. அதுக்காக அவசரப்பட்டுக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறதோ, என்னை கழுவி ஊற்றுறதோ, அதில் என்னை கண்டமணிக்கு திட்டுறதோ, சூர்யாவை தேனா ஆனா ஊனான்லாம் பேசுகிறதோ வேணாம். இதோட நிப்பாட்டிக்கிடுவோம். அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. வெண்ணெய் திரண்டு வர்ற நேரத்தில் தாலியை உடச்சிடாத, சரியா? தாலினா உனக்கு தெரியுமா? பானை. வெண்ணெய் திரண்டு வர்ற நேரத்தில் பானையை உடைச்சிடாத. இப்போ தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்போ கூட இந்த நேற்று நீ வர வேணான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் வீட்டுக்கு வரல. இல்லைன்னா இந்நேரம் நான் வீட்டுக்கு நான் வந்திருப்பேனா வந்திருக்க மாட்டேனா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த இன்னைக்கு வர சொன்னேன், உனக்கு என்னடா வேணும் செல்லம் சொல்கிறா, நான் வாங்கிட்டு வரேன். ஆட்டுக்கால் வேணுமா, இல்லை குடல் வேணுமா, இல்லை மீன் வேணுமா? மீன் வேணாம், இன்றைக்கி திங்கக்கிழமை பழைய மீனாக இருக்கும், நாளைக்கு கூட மீன் வாங்கிக்கிறலாம். இன்றைக்கி என்ன வேணும் உனக்கு? அழகு சாதன பொருட்கள் வேணுமா? லிப்டிக் வேணுமா, காஜல் வேணுமா, கண்மை வேணுமா, இல்லை உன்னை அழகுபடுத்திக்கிறதுக்கு நறுமண பொருட்கள் வேணுமா, செண்டு வேணுமா, பினாயில் வேணுமா, இல்லை அந்த வீட்டில் வந்து கக்கூசை கழுவணுமா? நான் இருக்கேன்டா. யார் யார் வீட்டு கக்கூசையோ ஒரு காலத்தில் கழுவுனவேன், நம்ம வீட்டு கக்கூசை கழுவ மாட்டேனா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவசரப்பட்டு காலையிலேயே எந்த ஒரு முடிவும் எடுத்துடாத. முடிவுன்னா நீ சாவ மாட்ட, என்னை சாவடிச்சிட்டு தான் அப்புறம் சாவ. இந்த இந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நான் அங்கே போய் நிற்பேன், நீங்கள் அங்கே வந்து சந்திச்சுக்கோங்க, எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக போகிறேன் அப்படி மாத்திரம் பேசாத, சரியா? யாரை நீ கேவலப்படுத்துகிற? எனக்கு ஒரு கேவலம்னா அது உனக்கும் ஒரு கேவலம். நான் இன்றைக்கி போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்னேன்னா அது உனக்கு அவமானம். அதை நீ புரிஞ்சுக்கிறணும். மற்றபடி உன்னைய நான் வந்து அங்கே வர்றதுக்கோ இல்லை வந்து உனக்கு பதில் சொல்கிறதுக்கோ இல்லை அதிகாரிகளுக்கு பதில் சொல்கிறதுக்கோ நான் கவலைப்படலை, பயப்படலை. நீ அதை நீ புரிஞ்சுக்கிறணும், ரைட்டா? இனிமேலாவது சொல்கிறேன் கேளு. காலம் கனிந்து விட்டது. நம் காதல் கைகூடும் நாள் விரைவில் வந்து விட்டது. நம் காதல் என்றும் புனிதமானது. நம்ம வந்து பழைய பழைய love, 20 years love. After all இவெல்லாம் 13 வருஷம் தான் காதல் பண்ணேன் கல்யாணம் பண்ணேங்கிறது பாலவிநாயகத்தோட இவ கொஞ்சுறதும் கொலாவுறதும் இதை பார்க்கும்போது நம்ம ஏன் லவ் பண்ணக்கூடாது, பழையபடி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடாது? தொடங்குவோம், ஒளி வீசும். அவசரப்படாத, நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நீ வெயிட் பண்ணு, சரியா? பாய்.